ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த லஞ்ச் vlog இது ஷேர் பண்ணுறதுக்கு இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு. அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மிளகு தண்ணி மீன் ஆக்கலாம்னு அரை கிலோ அளவுக்கு கிழங்கான் மீன் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இந்த மிளகு தண்ணியை எங்கள் ஊரில் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது, செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். இந்த மீனில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து கீறி போட்டிருக்கேன். மூணு தக்காளி பழத்தை நல்லா கையால் பிணைஞ்சு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த மிளகு தண்ணி மீன் மசாலா வந்து எங்கள் ஊரில் கிடைக்கும். ஒரு சில வீடுகளில் வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. நான் எங்கள் ஆத்தா வீட்டில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த மசாலா தேவைப்பட்டால் நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த மசாலா நீங்கள் வீட்டில் கூட வறுத்து அரைச்சி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த ரெசிபி வந்து முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த லிங்க்கை வந்து கீழே டேக் பண்ணுறேன், வேணும்னா வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக மசாலா சேர்த்துருந்தேன். அதிலே காரம் எல்லாமே இருக்கும், நம்ம எதுவுமே வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் இதிலேயே ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு தேவைக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் மீன் ஆனத்துக்கு தேவையான தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு எனக்கு திரும்ப கொஞ்சம் மசாலா தேவைப்பட்டுச்சு. நான் மொத்தமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா வந்து சேர்த்துருப்பேன். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வந்து ஏற்றிட்டேன். இந்த மிளகு தண்ணி மீன் ஆனத்துக்கு நாங்கள் வந்து புளி வந்து சேர்க்க மாட்டோம். ஏன்னா இது வந்து குழந்தை பத்தவங்க சாப்பிட்றது. பட் டேஸ்டெல்லாம் வந்து செமையாக இருக்கும். ஸோ இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து நல்ல புளிப்பாக வந்து ஒரு காய்கறி வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இந்த புளிக்கறி பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் வந்து போட்டிருக்கேன். இந்த மீன் வந்து இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மீன் வந்து கொதிக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மசாலாவில் எங்கள் ஆத்தா வீட்டில் எக்ஸ்ட்ரா வந்து மருந்தெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதாவது இந்த சாலியா, சதுகப்பை இதெல்லாம் வந்து போட்டு அரைப்பாங்க. ஸோ பெண்களுக்கு இது ரொம்பவே நல்லது. இந்த புளிக்கறிக்கு நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு சின்னதாக மூணு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதோட ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காயும் சேர்த்துட்டு தேவைக்கு உப்பும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சைடில் மீனுக்கு தாளிச்சிடலாம். இதுக்கு தாளிக்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான். பூண்டு எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகி மணம் வந்த பிறகு இந்த தாளிப்பை அப்படியே மீனில் கொட்டிடலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்கள் ஊரில் இந்த மிளகு தண்ணி நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லி எனக்கு அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நான் வந்து நேற்று லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க போய் அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மீனுக்கு வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த புளிக்கறிக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துருக்கேன். இதை நான் வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா தான். அந்த மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தேவைக்கு வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்கணும். அதுக்கு பிறகு இது கொஞ்சம் வந்து இந்த காய்கறியெல்லாம் வெந்து வரட்டும். இந்த மீனுக்கு இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் வந்து அரைச்சி சேர்க்கலை. ஸோ நல்லா புளிப்பாக காரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மீனுக்கு தான் இல்லை, சாம்பாருக்கு கூட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி ஷார்ட்ஸ் வந்து இவ்வளோ தான். Thank you.